நம்மை அதிகமாய் நேசிக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று வரவிருக்கும் காலங்களை குறித்து நாம் காணலாம். ராஜாக்களின் புத்தகம் இஸ்ரவேல் மற்றும் யூதாவின் ராஜாக்களுக்காக எழுதப்பட்டது என்பதை நாம் நன்கு அறிவோம். ஆனால் நாளாகமம் புத்தகம் ஆசாரியர்களுக்கு எழுதப்பட்டது. ராஜாக்களுக்கு எழுதப்பட்ட இரண்டு புத்தகங்களில் பதிவாயிருக்கும் பெரும்பாலான தகவல்கள் ஆசாரியர்களுக்கு எழுதப்பட்ட நாளாகமத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இஸ்ரவேலின், அதாவது யாக்கோபு மகன்களில் ஒருவரான இசக்கார் கோத்திரம் பெற்றிருந்த அரிய வகையான ஒரு வரத்தை பற்றி எழுத்தாளர் குறிப்பிடுகிறார். ஒன்று நாளாகமம் பனிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். இசக்கார் புத்திரரில் இஸ்ரவேலர் செய்ய வேண்டியது இன்னதென்று அறிந்து காலா காலங்களுக்கு தகுந்த யோசனை சொல்லத்தக்க தலைவர்கள் இருநூறு பேரும் இவர்கள் வாக்குக்கு செவி கொடுத்த இவர்களுடைய எல்லா சகோதரருமே என்று வசனம் கூறுகிறது. தானியேல், வெளிப்படுத்தல், எசேக்கியேல், யோவேல், சகரியா மற்றும் இன்னும் சிலரின் புத்தகத்தை படிப்பதன் மூலம் இறுதி காலத்தை படித்து புரிந்து கொள்ளும் எந்த கிறிஸ்துவ போதகரும் வரவிருக்கும் நாட்களை பற்றி வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்பதை தெரிந்து கொள்வார். வட இந்தியாவில் உள்ள கிறிஸ்துவர்கள் மற்றும் கிறிஸ்துவ பிரசங்கிமார்களுக்கு என்ன நடக்கிறது என்பதற்கான வீடியோவை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன்.
सारी ईसा मसीह की किताबें, फोटो, बाइबिल सब मैंने जमा कर दी है।
सारी ईसा मसीह की किताबें, फोटो, बाइबल सब मैंने जमा कर ली।
अगर इसके बाद मेरे घर से कुछ भी बरामद होता है तो मेरी जिम्मेदारी है।
अगर इसके बाद मेरे घर से कुछ बरामद होता है, मेरी जिम्मेदारी है आज से हिंदू धर्म का मैं पूरी रीति रिवाज के साथ पालन करूँगा और पूरी श्रद्धा के साथ हिंदू धर्म का मरने तक निर्वहन करूँगा।
आज से हिंदू धर्म का मैं पूरी रीति रिवाज के साथ पालन करूंगा और पूरी श्रद्धा के साथ हिंदू धर्म का मरने तक निर्वहन करूंगा। जय हिंद, जय हिंद, जय भारत, जय हिंदुत्व।
जय हिंद, जय हिंद, जय भारत, जय हिंद।
इधर इधर देखो, बोलो बोलो इस कैमरे पे सारी फोटो बोलो ना, सा, बोलो, मैं बोल रहा हूँ पीछे बोलो। सारी फोटो, सारी किताबें ईसा मसीह की मैंने दे दी है।
सारे फोटो, सारी किताबें ईसा मसीह की मैंने दे दी है।
இயேசுவை பின்பற்றி பிரசங்கிக்கும் கிறிஸ்தவர்களை அடித்து உதைத்து விடுவோம் என்று தீவிர இந்துத்துவாக்கள் மிரட்டுகிறார்கள். தற்போது அவர்கள் மிரட்டப்பட்டு தடியாலும் அடிக்கப்படுகின்றனர். ஆனால் வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் ஆறு நாலாவது வசனத்தில் பரலோகத்தில் இரண்டாவது முத்திரை திறக்கப்படும் போது சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடும்படி பிரகாசமான சிவப்பு குதிரை அனுப்பப்படுகிறது. அதாவது இரும்பு கம்பிகள் மற்றும் குச்சிகள் கூர்மையான வாள்களால் மாற்றப்படும். மனிதர்கள் ஒருவரையொருவர் கொன்று குவிப்பார்கள்.
இரத்தம் சிந்துதலும் மரணமும் ஏற்படும் என்று வசனம் சொல்லுகிறது. போர்கள், மதங்கள், சகிப்புத்தன்மையின்மை, வஞ்சகம், பஞ்சம், காட்டு மிருகங்களால் ஏற்படும் மரணம் போன்றவற்றின் மூலம் நம் நாடு மட்டுமல்ல உலகமே இனப்படுகொலைக்கு தயாராகி வருகிறது. இதை வெளிப்படுத்தல் ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் காணலாம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை சபை நிறுவும் அமைப்பில் சர்ச் பிளான்டிங் ஆர்கனைசேஷன் இயக்குநராக இருந்தபோது எங்கள் இணைப்பில் இருந்த போதகரின் மனைவி ஒருவர், உலகம் முழுவதும் ராக்கெட்டில் போகிறது, ஆனால் நாம் ஏன் மாட்டு வண்டியில் அமர்ந்திருக்கிறோம் என்று எப்பொழுதும் என்னிடம் சொல்வது வழக்கம். உலகில் உள்ள அக்கிரமத்திற்கு மேற்கத்திய மயமாக்கல், அதாவது வெஸ்டர்னைசேஷன் என்பதில் பதில் இல்லை. வரவிருக்கும் பேரழிவை கையாள கர்த்தரின் வார்த்தை மட்டுமே நமக்கு உதவும். இசக்கார் புத்திரரை போல நாமும் கர்த்தரால் கொடுக்கப்பட்ட நமது பொறுப்பில் இருக்கும் மக்களை வரும் கொடிய நாட்களில் இயேசுவுக்காக தைரியமாக நிற்க உருவாக்க வேண்டும். ஆரம்ப கால சபைகளில் சீஷர்கள் தைரியப்பட்டதைப் போல பரிசுத்த ஆவியானவரை நம்புவதன் மூலம் சாத்தானையும் அவனது கொடூரமான திட்டங்களையும் எதிர்க்க நமக்கு தேவையானது தைரியம் மட்டுமே. சற்றே சிந்தியுங்கள். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமென்.
வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே, வல்ல ஆண்டவரே சுவண்டை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே, வல்ல ஆண்டவரே சுவண்டை. வாழ்நாளெல்லாம் வீணாலாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வாழ்நாளெல்லாம் வீணாலாய் வருத்தத்தோடே கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தார் வாழ்வித்து உன்னை சேர்த்து கொள்வார். வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே, வல்ல ஆண்டவரே சுவண்டை. சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவனை உனக்களிப்பார். சத்திய வாக்கை நம்பியே வா, நித்திய ஜீவனை உனக்களிப்பார்.
உன் பேரை ஜீவ புஸ்தகத்தில் உண்மையாய் என்று எழுதிடுவார். வருவாய் தருணம் இதுவே அழைக்கிறாரே, வல்ல ஆண்டவரே சுவண்டை.